எங்கள் ஊரில் விதை திருவிழா போட்டிருந்தாங்க. அங்கே நாங்கள் ரெகுலராக வாங்குகிற தாய்மடி நர்சரி கார்டன்லேருந்து 300 வகையான விதவிதமான செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு போனோம். நிறைய பார்க்காத ரகங்கள்லாம் இருந்துச்சுங்க. அவர்கிட்ட கேட்கும்போது நிறைய எல்லாமே சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு சில செடிகள் நம்ம ஏற்கனவே பார்த்தது, ஒரு சில செடிகள் நிறைய பார்க்காம இருந்திருக்கோம். இது வந்து குட்டி குட்டியாக பழம் இருக்கும். ஆனால் இது என்ன மரங்கிறது சரியாக தெரியல. அப்புறம் நிறையா நிறைய மூலிகை, ரொம்ப நம்ம பார்க்காத மூலிகையெல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு இவர் தான் தாய்மடி நர்சரி கார்டன் ஓனர். நம்ம ரெகுலராக அங்கே போய் நிறைய செடிகள் வாங்கிட்டு வருவோம். கம்மியாகவும் கொடுப்பாங்க. அப்படியே அவர்கிட்ட பேசிக்கிட்டு அப்படியே என்னென்ன செடிகள்னு விசாரிச்சுக்கிட்டே போயிட்டுருந்தோம். இந்த செடி என்னென்னா நாகத்தாலின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க. இது என்ன யூஸ்க்குங்கிறது தெரியாது. நிறையா பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த மாதிரி விதை திருவிழாவில் மட்டும்தாங்க நமக்கு வந்து நம்ம பார்க்காத செடி கொடிகள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். பாருங்களேன், எவ்வளோ வகையான செடிகள் வச்சுருக்காங்க. இது பசலைக்கீரை இதெல்லாம் இருந்துச்சு. இது என்ன கொடிங்கிறது சரியாக தெரியல. ஒரு 300 வகையான செடிகள் வச்சுருந்தாங்க. அப்படியே லைனாக வச்சுருந்ததும் எல்லாமே பார்த்துக்கிட்டு போயிட்டுருந்தோம். ரணக்கல்லி இருந்துச்சு. அப்புறம் இது வந்து என்னென்னா டிசம்பர் செடி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் அது என்ன செடிங்கிறது சரியாக தெரியலைங்க. நான் பார்த்ததில்ல அதிகமாக. நான் அந்த செடி நான் பார்க்கல. இது என்னென்னா பூனை மீசை செடின்னு சொல்லுவாங்க. அது இந்த பூனை மீசை செடி எங்கேயாவது கிடச்சிதுன்னு வைங்களேன், கண்டிப்பாக வாங்க. என்ன காரணம்னா அதில் அந்த இலைகளை சும்மா பறித்து சாப்பிட்டாலே நமக்கு வந்து உடம்பு வலியெல்லாம் அப்படி சரியாக போயிடும். அதுக்கப்புறமா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோமா, அப்போது நிறைய நம்ம பார்க்காத விதைகள்லாம் இருந்துச்சுங்க. நிறைய செடி கொடிகள் விதைகள்லாம் நிறைய கிடச்சிது. ஒரு பாக்கெட் எவ்வளோன்னா 20 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு சிவப்பு அகத்தின்னு ஒரு செடி விதை வாங்கிட்டோம். அப்படியே போயிட்டே இருந்தோம், பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். பாருங்களேன், எவ்வளோ நம்ம பாரம்பரிய காய்கறி ரகங்கள்லாம் நம்ம வாங்கலாம். வெண்டை விதை பாருங்களேன், என்னென்ன விதம் இருக்குதோ அத்தனை வகையான வெண்டையுமே இருந்துச்சு. ஒரு ஸ்பெஷல் என்னென்னா அங்கே பாருங்களேன், நம்ம பார்க்காத காய்கறி செடிகளோட பழங்கள்லாம் இருக்குது. கஸ்தூரி வெண்டை, நீல வெண்டை, அப்புறம் வரி புடலை, குடுவை சொரக்காய் வெரைட்டிஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சுங்க. பாருங்களேன், அது எல்லாமே அது விதைக்காக வச்சுருந்தாங்க. எல்லாமே பாக்கெட் போட்டு வச்சுருந்தாங்க.
இந்த மாதிரி விதை திருவிழாவில் தான் நம்ம பாரம்பரியமான ரகங்கள் வாங்கலாம். அப்புறம் நாட்டு காய்கறி ரகங்கள் வாங்கலாம். இதெல்லாம் பீன்ஸு, விதவிதமான பீன்ஸ் இருந்துச்சு. மக்காசோளம் பாருங்களேன், எத்தனை கலர் வெரைட்டிஸில் எல்லாமே நாட்டு காய்கறிகள் தான் அதெல்லாம். அந்த விதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் போடலாம். இவர் யாருன்னா ஒரு இயற்கை ஆர்வலர். நிறைய யூடியூப் சேனலில், நம்ம ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே இவரோட வீடியோஸ்லாம் நிறைய வரும். நம்ம அவரை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் இன்னொரு விதை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, என்னவா இருக்கும்ன்ட்டு நானும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு பார்த்தா அது செந்தூரம்னு சொன்னாங்க. அது விதையை அப்படியே அவர் என்ன செய்கிறாருன்னா சாப்பிட்றாரு. அப்புறம் லிப்ஸ்டிக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம விதை போட்டு அதை செடியாக உருவாக்கலாம். செந்தூரம் வந்து நல்லா பெரிய பெரிய மரமாகுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலரில் வரும். செந்தூரம் வந்து நம்ம பொட்டு மாதிரி வச்சுப்போம்ல, அது வந்து ஒரு மாதிரியான ஆரஞ்சு கலரில் இருக்கும். அவரோட கன்னத்தெல்லாம் நல்லா தடவி தடவி காட்டுறாரு பாருங்க. ஒரு இயற்கையான இயற்கை சாயம் அது. இயற்கை சாயம்னா நம்ம உணவுப் பொருட்களில் அதை இயற்கையான சாயமாக பயன்படுத்தியிருக்காங்க. அந்த செந்தூரம் விதையை சாப்பிட்றார் எபனேசர் சார். அவரோட பேர் வந்து எபனேசர். யூடியூப்பில், ஃபேஸ்புக்கெல்லாம் அவரோட சேனல் நிறைய வரும். அவரோட கடையில் எல்லா விதமான செடிகளுமே இருந்துச்சுங்க. விதைகள் இருந்துச்சு. நாட்டு காய்கறிகள், நாட்டு பாரம்பரியமான ரகங்களை பற்றி அவர் எடுத்து சொல்கிறதுக்காக தான் இந்த விதை திருவிழாவுக்கு வந்திருக்காரு. இங்கே பாருங்கள், இதுதான் செந்தூரம் விதை. எல்லாம் எப்படி இருக்குது பாருங்களேன். செந்தூரம் நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். அது என்ன செடிங்கிறதே தெரியாமல் நான் வீடியோ போட்டிருந்துருக்கேன். முன்னாடி இருக்கும் இதெல்லாம். இது கரிப்பலா இருந்துச்சு. இது பாலை மரம் இலைகள் இருந்துச்சு. இது பாருங்களேன், இதில் ரணகல் இருந்துச்சு. இன்னொன்று முடவாட்டுக்காலுங்க. முடவாட்டுக்கால் வந்து மலைப்பகுதியில் விளையிற கிழங்கு வகை. அந்த முடவாட்டுக்கால் கிழங்கு நம்ம சூப்பு வச்சு சாப்பிட்டோம்னா 4000 வகையான நோய்களை குணப்படுத்துது. அதோட விரிவாக்கம் இன்னொரு நாளைக்கு வீடியோவாக போடுறேன். அப்புறம் மிளகு இருந்துச்சு, செட்டு ஜாமான் இருக்கும்ல அதெல்லாம் இருந்துச்சு. நிறைய விதமான பொருட்கள்லாம் இருந்துச்சு. நாட்டு மருந்தெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து இந்த கைக்குத்தல் அரிசி, கேழ்வரகு, இந்த மாதிரியான பொருட்களில் செஞ்ச இயற்கை காய்கறிகள், இயற்கை தானியங்களில் செஞ்ச பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க.
நம்ம தான் ஒரு இயற்கை ஆர்வலராச்சா, அதனால் நம்ம அந்த மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் ரவுண்ட் அடிச்சிருந்தோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோடய தங்கச்சி ஃபேமிலியும் வந்துட்டாங்க. அவங்களும் ரொம்பவே இயற்கை விரும்புகிறது அவங்களுக்கும் பிடிக்கும், பசங்களுக்கும் அப்படி தான். ஒரு சின்ன தொம்பை மாதிரி இருக்குது பாருங்களேன். தொம்பைன்னா நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியும். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தொம்பைன்னா என்னங்கிறது தெரியும். நெல் கொட்டி வச்சுக்கிறதுக்காக அந்த காலத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க தொம்பை அப்படிங்கிறது. இதெல்லாம் பனம்பழம் கூட வச்சுருக்குறாங்க. தானியங்கள்லாம் இருந்துச்சு. அப்புறம் வரிசையாக பார்த்துக்கிட்டே போனோம். இது என்ன உருண்டைங்கிறது தெரியல. முளைப்பாரிலாம் வச்சுருந்தாங்க. வாங்குகிறோமோ இல்லையோ எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறது. லைப்ரரி மாதிரி புக்கு, அது இந்த இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரியான பொது அறிவு புத்தகங்கள்லாம் நிறையா இருந்தது. அப்புறம் எல்லா வகையான தானியங்களும் இருந்துச்சுங்க. இன்னொரு விஷயம், இதெல்லாம் கைவினை பொருட்கள். கைவினை பொருட்கள்னால் கையால் செய்கிற பொம்மைகள்லாம் இருந்துச்சு, மரப்பொருட்கள் அதெல்லாம். அப்புறம் கூடைகள்லாம் இருந்துச்சு, தொப்பி இதெல்லாம் இருந்துச்சு. இது எல்லாமே நவதானியங்களில் செஞ்ச பொருட்கள். இது சாம்பிராணி, இதெல்லாம் கையால் செய்கிறது. நாட்டு இது வந்து இந்த மாட்டு சாணம் இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் செய்வாங்க. சத்து மாவு பல வகையான தானியங்கள் போட்டு சத்து மாவு தயாரிக்கிறது. இதெல்லாம் இது என்ன சூப்புன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஆனால் நான் மறந்துட்டேன். இது எல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கத்தில் அந்த இயற்கையை பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இவர் ஒரு இயற்கை ஆர்வலர், என்னோடய தங்கச்சி பையன். அவனுக்கு என்ன, அவனுக்கு இந்த மாதிரி விளையாட்டு பொருட்களில் அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். அவங்க பாட்டுக்கு இதை வாங்கி கொடுத்துட்டோன்னா அவங்க பாட்டுக்கு பசங்க விளையாடிக்கிட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு சில இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனோன்னா அவங்களுக்கும் அது ஒரு பாடமாக இருக்கும். இது தாங்க மூக்கிரட்டை கீரைன்னு இந்த விதை திருவிழாவில் வச்சுருந்தாங்க. இதுதான் நானும் என் வீட்டில் இருந்துச்சு பார்த்திங்களா, இந்த செடி தான் இருந்துச்சு. நானும் மூக்கிரட்டைன்னு போட்டேன். ஆனால் இது மூக்கிரட்டை இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. மூக்கிரட்டை காட்டுறேன், இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். அவங்களும் இதை தான் மூக்கிரட்டைன்னு சொன்னாங்க விதை திருவிழாவில். ரணக்கல்லிலாம் இருந்துச்சு பார்த்திங்களா, இது பக்கத்தில் இருக்கிறது ரணக்கல்லி. அதுவே ரணக்கல்லிலேயே இன்னொரு வகை அது. இது வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட் மாதிரி இருந்துச்சு. அதையும் நான் வீடியோ போடுறேன். எங்கள் வீட்டில் இருக்குது ரணக்கல்லி. அப்புறம் இந்த பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் என்னென்னா லெமன் கிராஸு, அப்புறம் வந்து நிறைய வகை பொடி இருக்குது. அப்புறம் தவசைக்கீரை சூப்பு பொடி இதெல்லாம் இருந்துச்சு. பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம தேடி போனாலும் இந்த மாதிரி கிடைக்காதுங்க. இந்த மாதிரியான விதை திருவிழா ஏதாவது ஒன்றில் தான் நம்ம பார்க்க முடியும். இது வேலங்குச்சி. வேலங்குச்சி வந்து இந்த ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வேலங்குச்சி போட்டு பல் விளக்குனா அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இதை வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு இவங்க பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று அதோட விரிவாக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமான பொழுதுபோக்கு இருந்துச்சு. Okay, bye.